படத்தில் வந்து லாஸ்ட்டாக ஒரு சீன்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆ சார்.
இது வந்து உண்மை சம்மந்தம் எடுத்தப்பட்ட படமா? ஏன்னா இதனால தான் வந்து அரசாங்கமே தடை பண்ணாங்க. இந்த கெடா வெட்டுற விஷயம், கோயிலில் வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது குடிச்சிட்டு சண்டை போட்டு அவங்களுக்கு வெட்டிக்கிறாங்கன்ட்டு.
ஆ ஆமாம் சார்.
ஸோ வந்து அது மாதிரி வந்து ட்ராவல் ஆக நினச்சிங்களா?
எல்லாமே வந்து அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து நான் பார்த்த எனக்கு நடந்த விஷயங்கள் தான். இந்த குளம் வெட்டுற விஷயங்களோட பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கு நடந்தது தான். எங்கள் தாத்தா வந்து அப்போ வந்து படிப்பறிவு இல்லாதனால கொஞ்சம் படிப்பறிவு அந்த சமயத்தில் இருக்கிற போது என்னென்னா எங்கள் தாத்தா கிட்ட சொல்லி அந்த நிலத்துல வந்து ஒரு குளம் வெட்டிட்டாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல தெரிஞ்சது இல்லை அது அவங்க நிலத்துல தான் வந்தது, உங்கள் தாத்தாவுக்கு வந்து படிப்பறிவு இல்லைங்கிற போது இந்த நிலத்தை அந்த விஓவும் தாசில்தாரும் கைக்குள்ள போட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியும். அந்த சம்பவங்கள் எல்லாமே நான் கோர்த்து தான், எதுவுமே வந்து இதில். ரெண்டாவது வந்து அந்த கோயில் வந்து உண்மையாலுமே அந்த ஆதிக்கமாக்குறவங்க அந்த இருக்கிற பண்ணாடிங்க வந்து அவருக்கு இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுக்கிறோம் திடீர்னு வந்து எங்கள் நிலம்னு சொல்லிட்டு கம்பி வேலி போட்டாங்க, ஃபென்சிங் போட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதில் என்னென்னா 2-3 பேர் அந்த கெடா வெட்டணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே நடந்துச்சு. ஏன்னா எங்கள் தோட்டத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்க தோட்டத்தை அவர் கெடா வெட்டிட்டு அதை வெட்டணும் வெட்டணும் ரொம்ப நாளாக பண்ணிட்டு தான் கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்துச்சு ரொம்ப நாள். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா ஒரு கட்டத்தில் என்னென்னா அவங்களுக்குள்ளேயே அந்த பங்காளிக்குள்ள சண்டையாகி ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இல்லை அது நான் இது கொஞ்சம் கற்பனைக்காக என்ன கடைசியில் வந்து அவங்க என்ன இவங்களே தனியாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி இவங்களோட இடத்துல வச்சு ஒரு கடை வெட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி ரெண்டு வில்லன்களையும் எங்கே சார் பிடிச்சிங்க? அந்த கார்த்திகேசன் சார் நமக்கு தெரியும், ஒரு படம் தான் நடிச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
அந்த இன்னொரு வில்லனும் அவருக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த டயலாக்லாம் ஆமா நீ வந்துட்டாலும் கிழிச்சிருவோம் மாட்டேங்கினா அந்த மாதிரி அந்த வீட்டு லேடியே பேசுறது ரொம்ப பிரமாதமாக இருந்தது இயற்கையாக.
ஆ Okay sir.
அது நீங்கள் சொல்லி வாங்கினீங்களா அவங்களே அப்படி நடிச்சாங்களா சார் அந்த அளவுக்கு?
இல்லை சார், எல்லாமே அந்த அந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்க தான் நடிகர்கள் எல்லாமே. கார்த்திகேசனும் சரி, அந்த லக்னேஷ் மீனாவும் சரி, கோயம்புத்தூர் வட்டாரம் தான். ஆனால் அவங்களுக்கு நம்ம சொல்கிற போது ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதே மாதிரி இந்த ஹீரோ ஹீரோயின் அவரை சில படத்தில் பார்த்துருக்கோம், அந்த ஹீரோயினும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஆ
எனக்கு வந்து நான் ஸ்கூலில் படித்தப்ப இந்த மாதிரி பண்ண வாழ்த்தனங்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அதே இங்கே கூட ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்குது, ஏதோ ஒடுக்கப்பட்ட ஜாதி லவ் பண்ணாதான் வந்து சண்டை போடுவாங்கன்னு.
ஆ
ஈக்குவல் ஜாதி லவ் பண்ணாலுமே ஒத்துக்க மாட்டாங்க.
அது உண்மைதான்.
ஏன்னா இல்லை, அது நான் இங்கே ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நான் ஹெட்மாஸ்டர் பையன் ஸ்கூலில், நாம் ஒரு லவ் பண்ணுவோம், ஆனால் நமக்கு ஈக்குவலான ஜாதிக்காரனே என்ன என் அண்ணன்ட்ட வந்து சொல்லி மிரட்டிட்டு போயிருக்கான்.
சரி,
அந்த லவ் அதோட விட்டேன் நான். ஆனால் இங்கே படங்கள்லாம் காட்டப்படுறது இந்த ஜாதி இவங்க லவ் பண்ணாதான் ஒத்துக்க மாட்டாங்கன்னு. எல்லா ஜாதியுமே வேற ஜாதியில் லவ் பண்ணால் ஒத்துக்க மாட்டாங்க. அதை அழகாக காட்டியிருந்தீங்க, எந்த ஜாதின்னு குறிப்பிட்டு சொல்லாமல். வாழ்த்துக்கள், வாழ்த்து.
சார் இங்கே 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 ஆக்சுவலாக படத்தில் வந்து அந்த லவ் பண்ணுற சீன் காமிச்சிருக்கீங்களே, அது எல்லா பெண்களும் அந்த மனநிலையில் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்லாம் இப்போ வர பெண்கள்லாம் ஒரு பைக் புதுசாக எடுத்துகிட்டு வந்தால் அவங்க லவ் பண்ணணும், நீ காமிக்கிற விதம் வந்து பெண்களை கொஞ்சம் தவறாக காமிக்கிற மாதிரி இல்லையா?
இல்லை அது எல்லா பெண்களுமே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது கண்டிப்பாக. பட் நான் காலேஜில் படிச்ச போது உண்மையால அதான் நடந்துச்சு. நான் நடந்து போயிட்டு பஸ்ஸில் இறங்கி போவேன், என்னை பார்க்க மாட்டாங்க. என்னை விட சுமாராக இருப்பான், அவன் பைக்கில் வருவான், அவங்களோட பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம்.
சரி, என்னடா பார்த்தா பைக் தான் முதன்மையாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டம் தான்
அந்த காண்டில் வச்சு வந்தார்.
சார் சார் இந்த படத்தில் சார் ஹீரோ வந்து அவர் எப்படி செலக்ட் பண்ணீங்க? அவர் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார், அந்த புரோட்டா கோடு போடுறவர். அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் இந்த ஒவ்வொரு வரி சொல்லுங்களேன், யார் யார் நடிச்சிருக்காங்க பேருன்னு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அறிமுகப்படுத்தி முதல்ல அந்த ஹீரோ சொல்லிருங்க.
சார் ஹீரோ வந்து விஜயன் சார். விஜயன் அவர் வந்து கூத்துப்பட்ட ஆர்டிஸ்ட்டு. அவர் நிறைய ரொம்ப திறமையான நடிகர் தான். அவர் சரியான வாய்ப்பு கிடைக்கல. பட் எனக்கு அது இந்த கேரக்டருக்கு அந்த நேட்டிவிட்டியும் அது அவரோட ஃபேஸு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் அவரை சூஸ் பண்ணி நடிக்க வச்சேன். அப்புறம் வந்து வித்யா, அது கோயம்புத்தூர் பொண்ணு தான். அவங்கள ஃபஸ்ட்டு அங்கே பார்த்த உடனே சரி இந்த நம்ம ஊரில் இந்த பொண்ணு ஒரு சிம்பிளாக அழகாக அந்த மாதிரி தான் இருப்பாங்க, அப்போ இதவே நம்ம சூஸ் பண்ணி சொல்லிட்டு அவங்கள நடிக்க வச்சேன்.
மறுபுள்ளைய சொல்லுங்க.
மறுபிள்ளை, ஆமாம். அவர் ஃபஸ்ட்டு வந்து சரி அதுக்கு நிறைய பேர் தேடினேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வேணுமே சொல்லிட்டு தேடினேன். அவர் வந்து சென்னை தான். ஃபஸ்ட்டு ஒரு நம்ம மொபைல்லேயே வந்து அந்த சீன்ஸோட சீக்வன்ஸை சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆடிஷன் பண்ணி எனக்கு மொபைல் அனுப்புங்க அப்படின்னு சொன்னங்காட்டி அதில் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தேன். பட் என்னென்னா கொஞ்சம் டைலாக் விட்டுருவார், பட் பாடி லாங்குவேஜும் அந்த மேனேஜ் பண்ணிட்டாப்புல.
சரக்கும் போட்டாரா
அது ஆமாம், அது அந்த கேரக்டருக்கு நான் கரெக்டாக இருந்தார், செட்டப் வந்தார்.
இல்லை இல்லை, அது என்ன விஜய் சேனாதிபதி விஜய் சேதுபதிக்கு போட்டியா சார்? அதே மாதிரி இந்த பொண்ணு கேரக்டர் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க சார்.
ஓகே ஓகே.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆமாம், சித்ரா வந்து அவங்களும் தான், அவங்களும் சொன்னா சரி அவங்க அந்த அவங்களுக்கு தேடிட்டு தான் இருந்தேன். விஜய் சேனாபதி தான் சொல்லி விட்டாப்புல இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவில் பார்த்தா அவங்களும் அந்த ஃபேஸ் அந்த கரெக்டாக அந்த லேண்ட்ஸ்கேப் கரெக்டாக இருந்தாங்க. வர வச்சேன், ஒரு 2-3 சீன் நடிக்க வச்சா சூப்பராக அதை பண்ணிட்டேன், கேரி பண்ணி சூப்பராக பண்ணாங்க உண்மையாலுமே. இல்லை சார், இப்போ அவங்க என்னன்னா இவனுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிடுச்சு. இப்போ நாம என்ன அப்பா வந்து எப்படியாவது அந்த கிடாய் வெட்டணுங்கிற தவிப்பு இருந்துட்டு இருக்காரு. இப்போ மறுபடியும் நாம இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டா மறுபடியும் பெரிய பிரச்சனையாகும், சண்டை வரும் அப்படிங்கிறக்காகவே சரி இப்போ நம்ம வேண்டாம் இப்போ ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்படிங்கிறக்காக அப்பாவோட நிலைமைக்காக வந்து நான் வரல, இப்போ வந்து கெடா வெட்டுறது தான் எனக்கு முக்கியங்கிறதுனால தான் அந்த கெடாய்க்கு எடுத்து புள்ள போடுறேன். அந்த பொண்ணு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு சரி வேண்டாம்னு சொல்லி திரும்பி போயிடுறான். பராட்டா முருகேசன் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி வரவா இருந்துச்சு, அவருக்கு ஏதோ ஷெட்யூல் வந்து இந்த மலேசியாவில் இருக்கிறதுனால வர முடியாமல் போச்சு. நல்லா பண்ணினார், நிறையா கஷ்டப்பட்டு அந்த கல் முழுக்களை செருப்பு போடாமையே ஓட வச்சு எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா லைவாக பண்ணார். உண்மையாலும் மிகப்பெரிய உழைப்பு தான் அவர். அவர் சொல்லணும் கண்டிப்பாக.
சார்? வில்லன் பண்ணையார் இருக்கார்ல சார், வில்லன் பண்ணையார் வந்து அடுத்தடுத்த படத்துல ஹீரோவை பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் சார்.
அவரு போய் ரொம்ப இதாக இப்ப விக்கெல்லாம் வச்சு விஜய் ரேஞ்சுக்கு நடிச்சிட்டு இருக்காரு சார் அவரு.
அவரும் நல்லா பண்ணாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து சும்மா முறுக்கிட்டு நின்னாரு இந்த நாட்டாமையில மாதிரி. இதெல்லாம் பேசாதீங்க, நம்ம ஊர்ல எப்படி வந்து நிற்பாங்களா, நம்ம பண்ணாடினா எப்படி சிம்பிளா வருவாங்க, எதையும் வந்து எதிர்த்தோ அதட்டியோ இல்லை வந்து வேலை வாங்க மாட்டாங்க. ரொம்ப தட்டி கொடுத்து பணிவாக தட்டி கொடுத்து வேலையை வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் அங்கே இருப்பாங்க. அதனால நீ எதுவும் பண்ணாதீங்க, கேஷுவலாக அங்கே எங்கே இருப்பாங்களோ அதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரை இது பண்ண வச்சாங்க.
நான் நினைச்சிட்டேன் நம்ம சரத்குமார் சார் மாதிரி சேரன் பாண்டியன் மாதிரி அடிசமா அப்படி பாடியெல்லாம் ஏற்றிக்கிட்டு அப்படி ஜம்முன்னு போயிடுவோம், அப்படியே நெப்போலியன் சார் மாதிரி நிற்கலான்ட்டு நான் அப்படியே போய் நின்று அப்படி முறுக்கிக்கிட்டு, சார் அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம், இப்படி தொங்க விடுங்க, இந்த எப்படி இருந்தேன்னா இப்படி ஆன மாதிரி இப்படி ஆகிடுங்க. எப்படி தான் நிற்பேன் பார்த்தீங்கன்னா இல்லையா, நான் எப்படி இருந்தேன் இந்த அப்போ லாரா படத்துக்கு அந்த டைமில் பண்ணும்போது போலீஸ் கேரக்டர் இருக்கும்போது நான் அப்படி இது பண்ணேன். இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ண வேணாம், வடிவேல் செய்வார் மாதிரி இல்லைங்களா, சாரி விவேக் இப்படி இருந்தா நான் இப்படி ஆன மாதிரி நீங்கள் இப்படி இருங்க அப்படின்ட்டாரு. அதனால தான் இப்படி இப்படி இருப்பேன், வேற ஒன்றும் இல்லை. Thank you sir.
Sir, இயக்குனர் சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்துக்கும் வந்து பல குலதெய்வங்கள் இருக்குது.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார். ஆமாம்.
ஆனால் வந்து ஒரு பண்ணையார் நிலத்துல இருக்கிற ஒரு குலதெய்வத்தை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து அவங்க அந்த கோயிலில் தான் எக்ஸாக்டாக போயிட்டு இந்த கெடா வெட்டணும்னு நினைக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயமாக நீங்கள் வந்து இதை பண்ணியிருக்கீங்க? இல்லை அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இல்லையா?
இல்லை, குலதெய்வமே அதுதானங்க. ஒண்டிமுனிங்கிறத வந்து அவங்க காலங்காலமாக வந்து அதை தானே இது வணங்கிட்டு வர்றாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பண்ணையார் ரெண்டு பண்ணையார் அவங்க ஒரே இதாக காட்டுறீங்க.
அவங்க நிறைய சிறு தெய்வங்கள் இருக்கு. ஆமாம்
இங்கே வந்து இவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க ஒருத்தவங்களை காமிக்கிறீங்க.
ஆமாம்.
அவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்குது. இப்போ அந்த குலதெய்வத்தை தான் ரெண்டு பேரும் எப்படி சரிசமமாக கும்பிடுறாங்கன்னு நீங்கள் எப்படி காட்டுறீங்க?
இல்லை, சரிசமமாக கும்பிட்றது இல்லை. அவங்க வந்து என்னென்னா அந்த ஆதிக்கம் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஊரில் வந்து அந்த அதை அதை வந்து அந்த இது சொல்லுவாங்க, அந்த கோயிலை பற்றி கோயிலினோட அந்த தர்மகர்த்தா மாதிரி இப்போ வந்து அவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் எல்லா ஊர்லேயுமே போய் பாருங்க.